அனைவருக்கும் வணக்கம். இது திமுக டா, யாருக்கும் அஞ்சாத தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர், தமிழினத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வழியில் பயணிக்கின்ற இந்த திராவிட மண்ணில் ஆளுநர் ரவிக்கு பயம் காட்டியிருக்கின்றார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். என்ன இது புது கதையாக இருக்கின்றது? ஆளுநர் ரவிக்கு பயம் எங்கிருந்து காட்டியிருக்கின்றார் அப்படின்ற கேட்கின்ற சங்கிகளுக்கு 2-3 நாட்களாக ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. இது தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு மட்டுமல்லாமல் இந்திய தேசத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்கும் தெரிந்த செய்தி ஒன்று. இந்த திராவிட மண்ணில் தவறு செய்துவிட்டு நீங்கள் டெல்லிக்கு சென்று இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi அவர்களை சந்தியுங்கள், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய amitsha அவர்களை சந்தியுங்கள், அது மட்டுமல்ல இந்திய நாட்டை கடந்து உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், அதை பற்றி கவலைப்படுகின்ற இயக்கம் திராவிட இயக்கம் அல்ல என்பதற்கு ஒரு உதாரணம்தான் சட்டப்பூர்வமாக உங்களை அழைத்து வந்து அடித்து துவைக்கின்ற ஒரு ஆற்றல் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு உண்டு என்பதற்கு ஒரு சான்றுதான் இன்றைக்கு ஆளுநரே வலிய வந்து இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சராக ponmudi அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைக்க நான் தயார் என்று சொல்லக்கூடிய வகையில் இன்றைக்கு ஆளுநர் அன்றைக்கு சொன்னார் என்னால் முடியாது என்று, இன்றைக்கு சொல்கின்றார் என்னால் முடியும், வந்து பதவி பிரமாணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார் ஆளுநர் என்று சொன்னால் இதுதான் திமுக. இந்த பயத்தை தான் ஆளுநர் ரவிக்கு காட்டியிருக்கின்றார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அமைச்சர் ponmudi மற்றும் அவரது மனைவி ஆகியோர் மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கின்ற வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 50 லட்சம் ரூபாய் அபராதம் வழங்கப்படுவதாக உத்தரவு ஒன்றை பிறப்பித்தது அண்மையில். இதனைத் தொடர்ந்துதான் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு வழக்கை தொடர்ந்தார் க. ponmudi அவர்கள். குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையும் அவர் குற்றவாளி என்ற உத்தரவையும் உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைப்பதாக அறிவிப்பை வெளியிட்டது. இதன் மூலமாக க. ponmudi அவர்கள் அவர் வகித்து வந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் அவர் வகித்து வந்த அமைச்சர் பதவியிலும் மீண்டும் தொடரலாம் என்கின்ற நிலை உருவானது. இதையடுத்து திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய பதவி காலியானது என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் அந்த அறிவிப்பை திரும்ப பெற்றுக்கொண்டது. இதனைத் தொடர்ந்து க. ponmudi யை அமைச்சராக நியமிக்கவும் உயர்கல்வித்துறையை ஒதுக்கீடு செய்யவும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் ஆளுநர் RN ரவிக்கு கடிதம் ஒன்றை எழுதினார். ponmudiக்கான தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள தண்டனையிலிருந்து அவர் விடுவிக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டியும் ஆளுநர் அவர்கள் ponmudi அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்று திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். இதனை எதிர்த்துதான் tamilnadu அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கொன்றை தொடர்கின்றது. இந்த வழக்கு மீதான விசாரணை வருகின்ற சமயத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN ரவிக்கு எதிராக பல்வேறு கேள்விகளை முன்வைக்கின்றார்கள். மேலும் ponmudi அவர்களுடைய பதவி பிரமாணம் செய்து வைப்பதில் ஆளுநர் அவர்கள் தாமதம் காட்டுகின்ற செயல் கண்டிக்கத்தக்கது என்றும், மேலும் ponmudi அவர்களுக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கின்ற ஒரு கால அவகாசத்தை ஆளுநர் ரவி அவர்கள் 22ஆம் தேதி, அதாவது இன்று மாலைக்குள் ஒரு சரியான முடிவை எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் ஆளுநர் RN ரவிக்கு கெடு விதிக்கின்றார்கள். இந்த கெடுவுக்கு பயந்துதான் டெல்லியில் தஞ்சம் புகுந்திருந்தார் ஆளுநர் RN Ravi அவர்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்புக்கு பயந்து உடனே ஆளுநர் RN Ravi அவர்கள் இன்று மாலை 3:30 மணி அளவில் ponmudi அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதாக அறிவிப்பை வெளியிட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் mkstalin அவர்களுக்கு அழைப்பு விடுவித்திருந்தார். அதாவது ponmudi அவர்களுக்கு அமைச்சராக கூடிய பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன், நீங்கள் 3:30 மணி அளவில் சென்னை ஆளுநர் மாளிகைக்கு வருகை தந்து பதவி பிரமாணம் ponmudi அவர்களுக்கு செய்து வைத்துக் கொள்ளலாம் என்கின்ற அந்த அறிவிப்பு தான். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் பெரியார் மண், இதுதான் அண்ணாவின் மண், இதுதான் கலைஞர் அவர்களுடைய வகுத்து தந்த பாதை. இவர்களுடைய வழியில்தான் இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி stalin அவருடைய பாதையும் அப்படி இருந்த காரணத்தினால்தான் சட்ட போராட்டம் நடத்தி இன்றைக்கு ஆளுநருக்கு தகுந்த பாடத்தை புகட்டியிருக்கின்றது. ஆளுநர் அவர்கள் பதவி பிரமாணம் ponmudi அவர்களுக்கு உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்த பிறகு அதனை தொடர்ந்து இவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படம், அப்போது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் ஒரு சிரிப்பு சிரிக்கின்றார். இந்த சிரிப்பினுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், யாரை வேண்டுமானாலும் சந்தியுங்கள், ஆனால் திராவிட இயக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய வகுத்து தந்த பாதையில் வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசு சட்ட போராட்டம் நடத்தி சொன்னதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்வோம் என்கின்ற அந்த அர்த்தத்தில் எந்த பதவி பிரமாணத்தை செய்து வைக்க மாட்டேன் என்று டெல்லிக்கு சென்றீர்களோ அதே இடத்தில் பதவி பிரமாணத்தை செய்துவிட்டு இந்த புகைப்படத்தை நான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன் என்று அவருடைய சைகை காட்டியிருக்கின்றது. இதுதான் திராவிட மண், திராவிட மாடல் அரசுடைய சாதனை. இந்த புகைப்படத்தை தான் தனது எக்ஸ் தள பதிவில் பதிவிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறையாண்மை கொண்ட அரசாங்கங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி செய்து வருவதை இந்த நாட்டு மக்கள் கண்கூடாக பார்த்து வருகின்றார்கள். எனவே மாநில உரிமைகளை பாதுகாக்கவும், ஜனநாயகத்தை காப்பாற்றவும், அரசியலமைப்பு சட்டத்தை நிலைநிறுத்தவும் நடைபெற இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாகும். நமது புகைமிக்க இந்திய தேசத்தை நாசமாக்கி கொண்டிருக்கின்ற பாசிச பாஜக சக்திகளிடமிருந்து அவர்கள் செய்கின்ற துஷ்பிரயோகத்தை தடுக்க, இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க, இந்திய கூட்டணிக்கு வாக்களித்து இந்திய நாட்டை பாதுகாக்க, இந்திய நாட்டினுடைய பெருமையை சீர்தூக்கி நிற்கின்ற வகையில் திராவிட முன்னேற்றக் கழகம் என்றைக்கும் இந்திய நாட்டிற்கு பாதுகாப்பாக, பாதுகாப்பினுடைய அரணாக நிற்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதைத்தான் வலியுறுத்தி இன்றைக்கு பாசிசத்தை வீழ்த்தி இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய ஒரு முன்னிலையை இன்றைக்கு ஸ்டாலினின் குரல் மூலமாக தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்திய தேசத்தையே இன்றைக்கு நாசமாக்கி இருக்கக்கூடிய பாசிசத்தினுடைய பாஜக சக்திகளை, இந்திய நாட்டினுடைய இறையாண்மையை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற, இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை இந்திய நாட்டிலிருந்து முற்றிலுமாக அகற்றி இந்திய நாட்டினுடைய பெருமையை பாதுகாத்து ஜனநாயகத்தை மீட்டெடுக்கக்கூடிய இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாசிசத்தை வீழ்த்த வேண்டும், ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். எனவே இந்திய கூட்டணிக்கு வாக்களித்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஜனநாயகம் பாதுகாக்க வேண்டும். அதற்காக உங்களுடைய முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றைக்கு திமுகவின் தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் அடிக்கடி அடிக்கடி சொல்லுகின்ற வார்த்தை, பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும். அதனையே நாம் பின்பற்றுவோம். நம்முடைய ஒரே இலக்கு நடைபெற இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும்.